Hello friends, welcome back to Family of two vlog. So இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இனிமேல் வந்து நகைக்கடனை வந்து பார்த்தீங்கன்னா இஎம்ஐ மூலியமாக செலுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்பிஐ வந்து அதிரடியாக ஒரு நியூஸ் வந்து விட்டுருக்காங்க. ஸோ இப்போ தாங்க கோல்டு லோன் கம்பெனிஸ்க்கும் பேங்க்ஸ்க்கும் வந்து பேச்சுவார்த்தை நடந்துட்டுருக்கு. எவ்வளோ தூரம் வந்து இது சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டுருக்கு. கூடிய சீக்கிரம் வந்து இது ப்ராக்டிஸில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் எதிர்பார்க்கலாம். ஆமாங்க, இது வந்து யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா, மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ்க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவங்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கஷ்டப்பட்டு தான் வந்துட்டு ஒவ்வொரு நகையும் வந்து சேர்த்து வச்சிருப்பாங்க. இன்கேஸ் எனி எமர்ஜென்சிஸில் எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வந்து அதை வந்து அவங்க அடகு வைக்க வேண்டிய கட்டாயம் இருந்திருக்கலாம். அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் அவங்களால திருப்ப முடியாமல் போயிருந்துருக்கலாம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வைக்கிற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நகையை திருப்புறது இல்லை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே வந்து ஏலத்துக்கு போகிறனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஆர்பிஐ இந்த டெசிஷன் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இன்கேஸ் நம்ம இப்போ எப்படி ஒரு நம்மளோட இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் எப்படி இருக்குது அப்படின்னா, வட்டி வட்டி வந்து நம்ம பே பண்ணாட்டினாலும் வந்து அப்படியே ஃபார்வர்ட் ஆகி ஃபார்வர்ட் ஆகி என்ன ஆச்சுன்னா அக்குமுலேட் ஆகிட்டே இருக்கும். சரியா? At the end of the இயரில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், வெறும் வட்டி மட்டும் கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து திரும்பி அதை வந்து ஃபார்வர்ட் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி இதையும் தவிர்க்கிறதுக்காக தான் இந்த முடிவு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாங்க, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இது எப்படி ஒர்க் ஆக போகுது அப்படின்னா, இப்போ இன்கேஸ் நீங்கள் ஃபைவ் லேக்ஸுக்கு வந்துட்டு ஒரு நகை கடன் வந்து வாங்கியிருக்கீங்க அப்படின்னா இதுக்கு வந்து வட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து nine point seven five percent வந்து போடுறாங்க. இதை வந்து ஒரு மூணு வருஷம் வந்து உங்களுக்கு கால அவகாசம் கொடுக்குறாங்க இதை கட்டுறதுக்கு, திரும்பி ரீபேக் பண்ணுறதுக்கு, ஐ மீன் ரீபே பண்ணுறதுக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து த்ரீ இயர்ஸ் வந்து கால அவகாசம் வந்து கொடுக்குறாங்க. இதில் மந்த்லி வந்து நீங்கள் இந்த அமௌண்ட்டுக்கு எவ்வளோ பே பண்ணணும் அப்படின்னா சிக்ஸ்டீன் சிக்ஸ்டீன் தௌசண்ட் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும் for total of thirty six months. So முப்பத்தாறு முப்பத்தாறு மாதம் மாதம் வந்துட்டு நீங்கள் ஒரு பதினாறாயிரம் மாதம் மாதம் பே பண்ணும்போது நீங்கள் கட்டின தொகை மொத்தம் வரும் எவ்வளோ வரும் அப்படின்னா five lakhs seventy eight thousand வருங்க. நீங்கள் வாங்கினது ஃபைவ் லேக்ஸ், பட் வந்து நீங்கள் பே பண்ணுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எப்படி சொல்கிறது செவன்டி எயிட் தௌசண்ட் நீங்கள் எக்ஸஸாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ரொம்ப வந்து வெல்கமிங் ஸ்டெ ஸ்டெப்னு சொல்லலாம் பை ஆர்பிஐ. ஏன்னா இது வந்து நிறையா மிடில் கிளாஸ் பீப்புள்னால வந்துட்டு ஒரு ஹியூஜ் அமௌண்ட் கொடுத்தா கொடுத்த நகையை திருப்புறது வந்து ரொம்ப கஷ்டம். ஸோ இது வந்து மந்த்லி ஒரு இன்ஸ்டால்மெண்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா இது எல்லாருக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்ம ஆசைப்பட்டு வாங்கின நகையும் வந்து ஏலத்துக்கு போகாதுங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வந்து மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.